திருச்செந்தூரில் 50 அடிக்கும் அதிகமாக கடல் உள்வாங்கியது. இதனால் பாசி படிந்த பாறைகள் வெளியே தெரிந்தன. இது அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் அடிக்கடி நிகழும் ஒரு இயற்கை நிகழ்வு என்று கூறப்படுகிறது. இருப்பினும் காலநிலை மாற்றம் மற்றும் கடல் அரிப்பு காரணமாகவும் இது ஏற்படுகிறது. இதனால் பக்தர்கள் கடலில் புனித நீராட எச்சரிக்கையுடன் இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். துறைமுக நகரமான தூத்துக்குடியில் 30,000 கோடி ரூபாய் முதலீட்டில் 2 கப்பல் கட்டும் தளங்கள் அமையவுள்ளன. இதனால் 55,000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். tamil nadu அரசு கொச்சின் ஷிப்யார்ட் லிமிடெட் மற்றும் மசகான் டாக் ஷிப் பில்டர்ஸ் லிமிடெட் ஆகிய நிறுவனங்களுடன் இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திட்டுள்ளது. நாளை முதல்வர் மு.க. ஸ்டாலின் சென்னை ஒன் ஆப்பை அறிமுகப்படுத்துகிறார். இதன் மூலம் பேருந்து, மெட்ரோ, புறநகர் ரயில்களுக்கு ஒரே QR கோடு டிக்கெட் பயன்படுத்தி பயணிக்கலாம். இது இந்தியாவின் முதல் ஒருங்கிணைந்த போக்குவரத்து ஆப் ஆகும். 2023 ஏப்ரல் மாதம் திருமலை தேவஸ்தான ஊழியர் CV Ravikumar உண்டியலிலிருந்து அமெரிக்க டாலர்களை திருடினார். அவரிடம் இருந்து திருடப்பட்ட பணம் மீட்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக பல்வேறு சர்ச்சைகள் எழுந்துள்ளதால் தற்போது சிஐடி மறுவிசாரணைக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ரவிக்குமார் பல ஆண்டுகளாக 100 கோடிக்கு மேல் சொத்து சேர்த்துள்ளதாக குற்றச்சாட்டு உள்ளது. மங்கோலியாவின் கோபி பாலைவனத்தில் 108 மில்லியன் ஆண்டுகள் பழமையான தலையில் குவளை போன்ற வடிவத்துடன் கூடிய ஜாவாசேஃபல் ரின்போஷே என்ற டைனோசரின் புதைப்படிவம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது இந்த வகை டைனோசர் பற்றிய ஆய்வுகளுக்கு புதிய தகவல்களை அளிக்கிறது. இதுவே இதுவரை கண்டறியப்பட்ட மிகவும் பழமையான மற்றும் முழுமையான புதைப்படிவம் ஆகும். நன்றி. வீரஜ் பிரைம் டிவி உடன் இணைந்திருங்கள்.